வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, பாப்பா பேர் மோகனா. இருபத்தி மூணு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, இருபத்தாறு வருஷங்க. ஃபைவ் பாயிண்ட் த்ரீங்க, அதாவது நூற்றி அறுபது சிஎம். இவங்க வந்து கிராமணி நாடாருங்க. கோத்திரம் வந்து சிவகோத்திரம், பூர் பூர நட்சத்திரம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்காங்க. பாப்பா வந்து எம்பிஏ முடிச்சிருக்காங்க. ஆக்குபேஷன் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஹியூமன் ரீசர்ச் ப்ரொஃபஷ்னல் அப்படின்னு ஒரு ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. சேலரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி தௌசண்ட். பாப்பா வந்து இப்படி தான் இருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். ஜாதக அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலில் வந்து பார்த்திங்கன்னா ராகு செவ்வாய் இருக்குது. அதனால் வந்து இது வந்து ராகு கேது செவ்வாயினெல்லாம் சொல்ல முடியாது. செவ்வாய் வந்து ராகுவோட சேர்ந்துருக்கறனால இது சுத்த ஜாதகத்துக்கு சேர்த்தலாங்க. அதே மாதிரி பரிகார செவ்வாய்க்கும் பொருந்தலாம். இப்படி தான் இருக்குது. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக திருமண அமைப்பாளராக இருந்தாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணலாம். நாடார் சொந்தங்களுக்கு அன்பு வேண்டுகோள், இந்த சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் நோட்டிஃபிகேஷன் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கிடைக்கும். ரெண்டாவது, நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு அனைவருக்கும், அனைத்து மாவட்டத்தில் இருக்கும் நாடார் சொந்தங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லிங்க் இருக்கிறத நீங்கள் அனைவருக்கும் இந்த யூடியூப் சேனலை பற்றி பதிவு செய்யுங்க. வாழ்க வளமுடன்.